இரக்கமற்ற மூர்க்கர்களே, கொலைக்கு அஞ்சாத துஷ்டர்களே, இவரிடத்தில் மனிதருவம் இருக்கிறதா பாருங்கள். நான் உங்களிடம் நாற்பது அடிகள் மட்டும் தானே அடிக்கச் சொன்னேன். நீங்கள் இம்மாத்திரம் அடிகள் மேல் அடிகள் அடித்து காயப்படுத்தலாமோ? இந்த மனிதனிடத்தில் கொஞ்சமாவது மனித ரூபம் இருக்கிறதா என்று பாருங்கள். ஐயோ, ரத்தம் வெள்ளமாய் பீரிட்டு போகிறதே, சதைகள் துண்டு துண்டாய் கிழிந்து தொங்குகிறதே. காட்டில் வசிக்கும் கொடிய மிருகங்கள் ஒரு மானை பிடித்து அடித்து கிழித்து சின்ன பின்னமாயாக்கினதை போல் கொடூரமாயிருக்கிறதே. போதும், இம்மாத்திரம் இவரை வாதைப்படுத்தினது போதும். இத்தோடுமாகிலும் விட்டுவிடுங்களேன்.
மகாதுரையே, இவர் மகாதுரையே, இவர் எங்கள் கண் முன்பாக இருக்க வேண்டாம். இவரை கொல்லும், கொல்லும், சிலுவையிலிருந்து கொல்லும்.
ஆம், சிலுவையிலிருந்தே கொல்லும்.
கேளுங்கள் வஞ்சக நெஞ்சுடைய யூத சபையோரே, என் மனச்சாட்சிக்கு விரோதமாய் இவரை சிலுவையில் அறைந்து கொல்ல ஒரு காலும் நான் உத்தரவு கொடுக்க மாட்டேன். நீங்களே இந்த மனிதனை ஒப்புக்கொண்டு போய் உங்கள் இஷ்டம் போல ஏதாயிலும் செய்து கொள்ளுங்கள். போங்கள், வெளியே போங்கள்.
மகாதுரையே, எங்களுக்கு ஒரு வேத சட்டம் ஒன்று உண்டு. அச்சட்டத்தின்படி இவரை கொலை செய்ய வேண்டும். ஏனென்றால் இவர் தன்னை தேவகுமாரன் என்று சொல்கிறார். மகாதுரையே.
ஓ நசரேனுவே, நீ தேவகுமாரன் என்று சொன்னது மெய்யோ?
ஓ நசரேனுவே, நீர் ஒன்றும் நம்மிடம் பேச மாட்டாயோ? உம்மை விட்டுவிடவும் சிலுவையில் அறைந்து கொள்ளவும் எமக்கு அதிகாரம் உண்டென்று உமக்கு தெரியாதோ?
பரலோகத்தில் இருக்கும் என் பிதாவினால் உமக்கு கொடுக்கப்படவிட்டால் என் மேல் உமக்கு ஓர் அதிகாரமும் இராது. ஆகையால் என்னை கையளித்தனுடைய பாவம் அதிக பெரிதாயிருக்கின்றது.
மகாதுரையே தங்கள் மனைவியார் இந்த கடிதத்தை அவசரமாக தங்களிடம் கொடுக்குமாறு உத்தரவு செய்தார்.
மிகவும் அன்புள்ள எனது மணவாளர் சமூகத்திற்கு தாங்கள் பிரியமுள்ள மனைவி கிளவுந்தியாள் மிகவும் வணக்கமாய் எழுதும் விண்ணப்பமானது. எனது பிரிய பத்தாவே, இன்று தங்களிடம் குற்றவாளியாக கொண்டு வந்திருக்கும் நாசரேனுவாகிய இயேசு என்பவருடைய இரத்த பலியில் நீர் கலந்து கொள்ள வேண்டாம். அவர் சாமானிய மனிதன் என்றும் குற்றவாளி என்றும் நம்ப வேண்டாம். அவரே யூதர்கள் சொல்லிக்கொள்ளும் மெசியா. அந்த இயேசுவை பற்றி இன்று நான் பயங்கரத்திற்குரிய சொற்பனம் கண்டேன். அதாவது, அவர் வானலோக அதிபதியாய் வானதூதர் புடைசூழ மேக சிம்மாசனத்தின் மீது எழுந்தருளி உலகத்தாரை நடுத்தீர்க்கும் நீதி அதிபதியாய் வீற்றிருக்கவும், அவரை அநியாயமாய் பகைத்த யூத குருக்களும் இன்னும் மற்றவர்களும் தேசாதிபதியான நீரும் அவருடைய நீதி ஆசனத்தின் முன் நிறுத்தப்பட்டு உங்கள் அனைவரையும் அவரே சபித்து நரக பாதாளத்தில் தள்ளும்படி தீர்ப்பு சொன்னதாக கண்டேன். அவருடைய அதிகாரத்தையும் மகிமை பிரதாபத்தையும் வர்ணிக்க வல்லவர் யார்? ஆகையால் என் அன்புள்ள பத்தாவே, தாங்கள் அவரை யாதொரு விதமான தண்டனைக்கும் உட்படுத்தாமல் இருக்கும்படி தங்கள் பேரிலுள்ள அன்பினாலும் நமது ஏகபுத்திரனின் பெயராலும் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படிக்கு அன்பு மனைவி கிளவுந்தியாள்.
என் மனைவியின் கடிதத்தை பார்த்த அளவில் என் மனதில் அதிக கிளேசத்தையும் அச்சத்தையும் கொடுக்கின்றது. இவரை பார்க்கும்போது மாசற்றவராகவே காணப்படுகின்றார். எவ்விதத்திலும் நசரேனுவை விடுதலை செய்தே ஆக வேண்டும். ஓ யூத சபையோரே, நீங்கள் சொல்லுகின்ற குற்றம் ஒன்றும் இந்த நசரேனுவிடம் இருப்பதாக தெரியவில்லை. ஆகவே இவரை விடுதலை செய்ய போகிறேன்.
மகாதுரையே, இவரை சிலுவையிலிருந்து கொல்லாமல் விடக்கூடாது. ஏனெனில் கொஞ்ச நாளைக்கு முன் ஆயிரம் பேருக்கு மேல் தூக்கு தண்டனை விதித்து கொன்று விட்டீர்களே, அதற்கு நாங்கள் ஏதாவது தடுத்தோமா? இப்பொழுது நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூட்டிக் கொண்டிருக்கும் இந்த நசரேனுவை கொல்லாமல் விட்டுவிட்டால் உமது பேரில் சேசர அரசருக்கு மனு செய்து உமது உத்தியோகத்தை எடுத்துடுவோம் மகாதுரையே.
ஆம், உத்தியோகத்தை எடுத்து விடுவோம் மகாதுரே.
உத்தியோகத்தை எடுத்து விடுவோம் மகாதுரே.
ஓ யூத சபையோரே, இந்த நசரேனுவின் பேரில் யாதொரு குற்றமும் இருப்பதாக தெரியவில்லை. இவரை விட்டுவிடவே நியாயம் இருக்கிறதே.
மகாதுரையே, இவரை சிலுவையில் அறைந்து கொல்லாமல் விட்டு விட்டீர்களானால் நீ சேசர அரசருக்கு பிரியமானவரா இருக்க முடியாத மகாதுரையே.
ஆம், பிரியமானவராய் இருக்க முடியாது மகாதுரே.
பிரியமானவராய் இருக்க முடியாது மகாதுரே.
ஓ யூத சபையோரே, இதோ உங்கள் ராஜா.
இவரை கொல்லும் கொல்லும், சிலுவையில் அறைந்தே கொல்லும்.
ஆம், சிலுவையிலிருந்து கொல்லும்.
உங்கள் ராஜாவை சிலுவையில் அறைந்து கொல்ல நான் உத்தரவு கொடுக்க வேண்டுமா?
செசராயரை விட வேறு எங்களுக்கு ராஜா இல்லை.
ஆம், வேறு ராஜா இல்லை.
வைராக்கிய நெஞ்சுடைய யூத சபையோரே, நீங்கள் செசாராயருக்கு மனு செய்வோம் என்று சொல்லுகிறபடியினாலும் இந்த மனிதனை கொல்லாமல் விடக்கூடாது என்று பிடிவாதமாய் சாதிப்பதனாலும் இந்த மனிதனை கொல்ல அநியாயமாய் தீர்ப்பு எழுத வேண்டியிருப்பதனாலும் இந்த குற்றமில்லா இரத்தப்பழி என் பேரில் இல்லை. இதோ உங்கள் முன்பாக என் கைகளை கழுவுகிறேன்.
இந்த இரத்த பலி எங்கள் பேரிலும் எங்கள் மக்கள் பேரிலும் சாக கடவுது.
இந்த இரத்த பலி எங்கள் மேலும் எங்கள் மக்கள் மேலும் சார கடவது.
இதோ இந்த தீர்ப்பு பட்டயத்தை வாங்கிக் கொண்டு வெளியே செல்லுங்கள்.
மகாதுரையே, யூதருடைய ராஜாவென்று எழுதியிருப்பது சரியல்ல. அவரே தன்னை யூதருடைய ராஜாவென்று சொன்னதாக எழுதி கொடுங்கள்.
நாம் எழுதினதை எழுதிவிட்டோம், இனி அதை மாற்ற முடியாது. போங்கள், வெளியே போங்கள்.
சகோதரா, இந்த மரண தீர்ப்பை ஊரில் உள்ள அனைவரும் அறியும்படி தண்டோரா போட்டு அறிவிப்பாயாக.
அப்படியே தெரிவிக்கின்றோம்.
இதனால் அனைவருக்கும் தெரிவிப்பதாவது, புதுவேதம் போதிக்கிறேன் என்றும் புதுமைகள் செய்கிறேன் என்றும் நமது நாட்டில் குழப்பம் செய்து வந்த தேவ துரோகியும் ராஜ துரோகியுமான சேசு நசரேனுவை இன்று நமது குருக்கள் பிடித்து கவர்னர் துறையிடம் சாட்சிகளுடன் குற்றவாளி என்று ருஜிப்படுத்தி விட்டபடியால் கவர்னர் துரை மரண தீர்வை இட்டுவிட்டார். கவர்னருடைய மரண தீர்ப்புப்படி இன்று சரியாய் பகல் பனிரெண்டு மணிக்கு பட்டணத்திற்கு வெளியேயுள்ள கல்வாரி மலையில் சேசு நசரேனுவை சிலுவையில் அறைந்து கொன்று மரண தீர்ப்பு நிறைவேற்றப்படும். அவரோடு கூட ஏற்கனவே மரண தீர்வை இடப்பட்டுள்ள இரண்டு கள்வர்களையும் சிலுவையில் அறைந்து மரண தீர்வை நிறைவேற்றப்படும்.